வணக்கம். indriya parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. டித்வா என்ற பெயர் இன்றும் நிகழ்நிலையில் தமிழகத்தை கடும் மழை பொழிவுடன் அலக்களித்துக் கொள்ள இலங்கை தீவில் இதே சூறாவளி ஏற்படுத்திய பெருவெள்ளத்தின் உயிர் பலிகள் இப்போது அதிகாரபூர்வமாக ஐநூறு என்ற நாசகார தொகையை கடக்கின்றது. நேற்று மாலை வெளியிடப்பட்ட நிலவரப்படி பலியானவர்களின் அதிகாரபூர்வ எண்ணிக்கை நானூற்றி அறுபத்தைந்தாக உயர்ந்தது. அதேபோல முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டது. சொல்வதற்கு துன்பியலாகவும் கசப்பாகவும் இருந்தாலும் இந்த சூறாவளிக்கு பின்னரான பெருவெள்ளத்தால் காவு கொள்ளப்பட்ட மாந்தர்களின் தொகை அதிகாரபூர்வமாக இன்று அஞ்சூரை கடந்து விடும் என்பது ஊகிக்கத்தக்க ஒரு விடயம். ஏனெனில் காணாமல் போனவர்களில் பலர் உயிருடன் மீட்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை கடுமையாக அருகி வருகிறது. இதேபோல வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் நான்கு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பதினைந்தரை லட்சம் மாந்தர்கள் பாதிக்கப்பட்ட அவலமும் புதிய பதிவாகியுள்ளது. இதில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறார்கள் என ஐநாவின் சிறார் அமைப்பான யுனிசெஃப் கவலையுடன் அறிக்கையிட்டுள்ளது. இதற்கிடையே அரசாங்கத்தால் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்ட மரணங்களின் எண்ணிக்கையை விட இந்த பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பான தொகையில் இருப்பதான அதிர்ச்சி செய்திகளை ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் வெளியிட்டுக் கொள்கின்றன. ஆகமொத்தம் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மட்டுமல்ல, நாட்டு மக்களும் இதனை இலங்கை தீவின் வரலாற்றில் மிகவும் சவாலான ஒரு இயற்கை பேரழிவு என்ற விடயத்தில் கடுமையாக உடன்பட்டுக் கொள்கின்றனர். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இந்த முறை பல இடங்களில் சாமானிய மக்கள் தன்னார்வமாக திரண்டு உதவி பணிகளில் ஈடுபடுவது தாம் இந்த இயற்கை பேரவலத்தில் செய்ய திட்டமிட்ட அரசியலை சற்று உரசத்தலைப்படுகின்றது. வழமை போலவே இந்த இயற்கை பேரழிவில் தாம் அரசியல் செய்வது கடினம் என்பதை ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் தற்போது உணரத்தலைப்படுகின்றன. அதற்கு ஆதாரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கோட்டாபாய rajapaksha வை அதிகாரத்திலிருந்து துரத்தியதற்கு பின்னணியாகவும் முதுகெலும்பாகவும் இருந்த அறகலைய போராட்ட ஆர்வலர்கள் இப்போது வெள்ளம் மற்றும் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு மற்றும் நிவாரண உதவிகளை வழங்கும் ஒரு நிவாரண அறகலையவில் குதித்திருக்கின்றனர். இதுவும் ஒரு வகையில் பார்த்தால் மக்களின் இயல்பு வாழ்வை திருப்புவதற்கான ஒரு போராட்டம், இல்லையென்றால் அறகலைய எனப்படும் அர்த்தப்படுத்தலை நல்ல ரீதியாக பார்க்கும் ஒரு அடையாளமாகவும் இருக்கக்கூடும்.
அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை தித்வா சூறாவளிக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அது முறையாக எடுக்கவில்லை என்ற விமர்சனங்கள் இருந்தாலும் இலங்கையில் இன்னமும் அவசர உதவிகளே பலருக்கு கிட்டாத நிலையில் இப்போதைய பேரவல நிலையை அரசியலாக்கி நாடாளுமன்றங்களில் முழங்கி அனர்த்த அரசியல் செய்ய சில தமிழ் அரசியல் முகங்கள் உட்பட்ட எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் தயாராகத்தான் இருந்தனர். ஆனால் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளின் இந்த ஆரம்ப முயற்சிகளே சமூக வலைத்தளங்களில் கடுமையான அடியை வாங்க தலைப்பட்டது. குறிப்பாக சஜித் அணியின் முக்கிய முகமும் பிரபல அரசியல்வாதியுமான லக்ஷ்மண் கிரியல்லவும் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டார். கண்டியில் ஏற்பட்ட வெள்ளத்துக்கு விக்டோரியா நீர்த்தேக்க அணையின் வான்கதவுகள் முறையாக திறக்கப்படாதமையே காரணம் என அவரால் சொல்லப்பட்ட போதிலும் அவரது கருத்தை நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் மறுத்ததால் லக்ஷ்மண் கிரியல்லவன் கருத்து மக்களால் பெரிதும் பரபரப்பாக நகர்த்தப்படவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிக் கொள்வது போல அரசாங்கம் தித்வா சூறாவளிக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாமல் எடுக்காமல் விட்டிருக்க கூடும். அதுபோல இந்த பேரழிவு குறித்த நாடாளுமன்ற நகர்வுகளையும் அது கட்டுப்படுத்த முனைவதும் யதார்த்தமாக இருக்க முடியும். ஆனால் மக்களை பொறுத்தவரை எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் இப்போது அரசியல் செய்வதற்கு நேரம் அல்ல என்பதை அழுத்தமாக வெளிப்படுத்த தலைப்படுவதால் எதிரணிகளுக்கு இப்போதைக்கு மக்கள் ஆதரவு பெரிதாக கிளம்பி வரவில்லை. இதன் அடிப்படையில் தான் முன் ஆயத்தங்களின்றி அனுர அரசாங்கம் மக்களை படுகொலை செய்ததான தமிழரசு கட்சி முகமான சாணக்கியனின் நாடாளுமன்ற உரையும் கணிசமானவர்களால் விமர்சிக்கப்பட்டது. மக்களை பொறுத்தவரை இப்போதைய நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய உதவிகளே தேவையே தவிர நாடாளுமன்றத்தில் உசுப்பேற்றும் வாத பிரதிவாதங்கள் தேவையில்லை என்பதைத்தான் மறைமுகமாக சொல்ல தலைப்படுகின்றார்கள். இலங்கை தீவை பொறுத்தவரை பேரழிவுகள் புதிதல்ல. அதுவும் தமிழ் மக்களுக்கு இயற்கை சீற்றங்களுடன் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கந்தக நாதகார சீற்றங்களும் பெரும் இன்னல்களை கடந்த காலத்தில் விதைத்திருந்தன. இன்றைக்கு பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னர் அவர்களை இந்த கந்தக நாசகாரமே பெரும் பேரிடருக்குள் தள்ளி இருந்தது. அன்றைய காலகட்டங்களில் தமிழ் மக்கள் பெரும் இன்னலுற்ற போது, இல்லையென்றால் அல்லலுற்ற போது, தெற்கில் இப்போது இதயங்கள் திறக்கும் அளவுக்கு அப்போது தமிழ் மக்கள் மீது பச்சாதாபங்கள் பிறக்கவில்லை என்பது கசப்பான ஒரு வரலாற்று யதார்த்தம். இதனால் தான் முள்ளிவாய்க்கால் போன்ற பேரவலங்கள் தமிழர்களின் முற்றங்களில் உருவாகி கொண்டன. ஆனால் இப்போது ஏற்பட்டுள்ள இந்த பேரவல நேரத்தில் அந்த கதைகளை கிளற முடியாது என்றாலும் தமிழர்களின் முற்றத்தில் இடம்பெற்ற இந்த பேரழிவுகளுக்குரிய நிகழ்வுகள் இல்லையென்றால் கதைகள் மறக்கப்பட முடியாத கதைகள் அல்ல என்பது என்றென்றும் யதார்த்தமான ஒரு விடயம். பொதுவாகவே பேரிடர் காலங்கள் இனம், மதம், மொழி பார்த்து அவலங்களை விதைத்துக் கொள்வதில்லை என்பது யதார்த்தமான ஒரு விடயம். ஆனால் இந்த புரிதல் இல்லாமல் நடந்து கொண்டவர்கள் அண்மை காலங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் ஒரு டிரான்சிட் எனப்படும் இடைமாற்று பயணியாக அரபுலகத்தில் இருந்து பயணித்த ஒரு தமிழக இளைஞர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இடைத்தங்கல் நேரத்தில் நின்றபோது சூறாவளி தாக்கியது. அப்போது பெரும் பேரவலம் ஏற்பட்ட போது தனக்கு விமான நிலையத்தில் தேநீர் தரவில்லை என குறித்த இளைஞர் சொன்ன விடயம் சென்னையில் அவர் இறங்கிய போது செவியில் வெளிப்பட்ட பின்னர் சமூக வலைத்தளங்களில் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. ஏனென்றால் இயற்கை பேரிடர் ஒன்று இடம்பெற்றால் இயல்பு வாழ்வு முடங்கி ஒரு நெருக்கடி நிலைமை உருவாகும் என்பது சாதாரண புரிதலுக்குரிய விடயம். ஆனால் இந்த சாதாரண புரிதல் கூட இல்லாமல் சூறாவளியை தாக்கிய நேரத்தில் தனக்கு விமான நிலையத்தில் தேநீர் தரவில்லை என குறைப்படும் பிரகிருதிகள் போலவே பேரவலத்தில் அரசியல் செய்ய காத்திருக்கும் சில பிரகிருதிகளும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். தனக்கு தேநீர் தராததால் இனிமேல் இலங்கை பக்கமே செல்ல மாட்டேன் என இந்த இளைஞர் சொல்லிக் கொண்டாலும் நேற்று கொழும்பு துறைமுகத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சர்வதேச பயணிகளுடன் டியூ பயண நிறுவனத்தின் சொகுசு கப்பலான மெயின்ஷிப் ஆறு நங்கூரமிட்டு நின்றது. கடந்த வார இயற்கை பேரழிவுக்கு பின்னர் இலங்கைக்கு சென்ற பெரிய சுற்றுலா குழுவாக இந்த கப்பல் பதிவாகிக் கொண்டது. ஜேர்மனிய சுற்றுலா பயணிகளை அதிகமாக கொண்ட இந்த சொகுசு கப்பலில் இருந்த பயணிகளில் ஆயிரத்தி அறுநூறு பேர் நேற்று கொழும்பு துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு இலங்கை தீவின் சமகால நிலவரங்களை பார்த்தனர். தென்னாப்பிரிக்காவின் கேப் டவுன் நகரிலிருந்து சிங்கப்பூருக்கு பயணிக்கும் இந்த கப்பல் இன்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு சென்று அதன் பின்னர் சிங்கப்பூருக்கு பயணிக்கும் நிலையில் நேற்று கொழும்பு துறைமுகத்திலிருந்து இந்த கப்பலில் பயணித்த ஆயிரத்தி அறுநூறு பேர் இறங்கியமை ஒரு முக்கியமான விடயம். அதாவது இலங்கையின் நிவாரணப் பணிகளை இந்த உல்லாச பயணிகளும் பார்த்து திரும்பியுள்ளனர். இலங்கை நிவாரணப் பணிகளில் சாமானியர்கள் தற்போது அதிகமாக பங்கெடுத்து வருகின்றார்கள். ஆனால் தமிழ் தேசிய அரசியல் பேசும் சில நாடாளுமன்ற முகங்களை ஏனோ இந்த நிவாரணப் பணிகளில் காணவே கிடைக்கவில்லை. வெளிப்படை தன்மை குறித்து ஊடகங்கள் ஒரு வினாவை எழுப்பிய காரணத்தால் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் வைத்தே ஐபிசி தமிழ் குறித்து கோல் மூட்டிக்கொண்ட நீண்டகால மன்னார் மக்களின் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் மன்னார் நிவாரணப் பணிகளில் காண கிடைக்கவில்லை. இதனை ஊடகங்களே சொல்லிக் கொண்டன. ஆனால் இந்த முறையும் பேரிடர் காலங்களில் நிவாரணங்களில் ஈடுபடும் தனது வழமை பணியை ஐபிசி தமிழ் முன்னெடுத்து களப்பணியில் உள்ளது. ஐபிசி தமிழின் இளைய ஊடகர்கள் தமது ஊடகப் பணிகளுக்கு உள்ளேயும் சவாலான நேரத்திலும் இதற்காக அயராது உழைப்பதை காண முடிகின்றது. இந்த நிவாரண விநியோகம் விரைவில் மலையகத்திற்கும் நகர்த்தப்பட உள்ளது. இந்த நிலையில் புலம்பெயர் தேசங்களில் இயங்கும் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் ஆலயங்களின் அறக்கட்டளை நிறுவனங்கள் வடமாகாணத்தில் மேற்கொள்ளும் நிவாரணப் பணிகள் குறித்து, அந்த நிவாரணப் பணிகளில் இடம்பெறக்கூடிய மோசடிகள் குறித்து வடமாகாண ஆளுநர் பணியகம் நேற்று புதிய நடைமுறைகளை அறிவித்துள்ளது. ஆளுநரே இந்த நடைமுறைகளை அறிவித்துக் கொண்டார். தமிழர் தாயகத்துக்கு உதவிக்கொள்ள புலம்பெயர் தமிழ் சமூகம் என்றும் பின்னிற்பது இல்லை என்பது யதார்த்தமாயினும் நம்பகத்தன்மையற்ற சில முகவர்கள் இந்த நிவாரணத்தின் பெயரால் பணத்தையும் பொருளையும் சுருட்டிவிடக் கூடும் என்ற அச்சத்திலும் புலம்பெயர் மக்களின் உழைப்பு இவ்வாறாக வீணடிக்க கூடாது என்ற அடிப்படையிலும் ஆளுநர் பணியகம் நேற்று இந்த எச்சரிக்கையை விடுத்தது. இலங்கை தீவை பொறுத்தவரை சூறாவளியால் தற்போது பயிர்ச்செய்கை கடுமையாக அழிக்கப்பட்டுள்ளதால் இப்போது காய்கறிகளின் விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளன. வெள்ளத்தில் சிக்கி முப்பது லட்சம் கோழிகள் கால்நடைகள் இறந்துள்ளதால் முட்டை மற்றும் இறைச்சி விலைகள் இலங்கையில் ஏறிச் செல்கின்றன. இந்த நிலையில் இலங்கையை மையப்படுத்திய நிவாரண நடவடிக்கைகளில் ஏற்பட்ட இந்தோ பாகிஸ்தானிய முறுகல் நிலைமை தொடர்ந்தும் புகைந்து வருகின்றது. இலங்கைக்கு உதவிகளை அனுப்ப பாகிஸ்தானிய விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியை மட்டுப்படுத்துவதால் தமது நிவாரண விநியோகம் சிக்கி தவிப்பதாக பாகிஸ்தான் தொடர்ந்தும் முறைப்பாடுகளை முன்வைத்துக் கொள்கின்றது. மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் செல்லும் பாகிஸ்தானிய விமானங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக இந்தியா கூறியிருந்த போதிலும் போதுமான அளவுக்கு இந்த அனுமதி வழங்கப்படாதால் தமது நிவாரண விமானங்கள் புறப்பட முடியாமல் இருப்பதாக பாகிஸ்தான் கூறுகின்றது. இந்தியாவால் முதலாவது அனுமதி கடந்த முதலாம் தேதி மாலை ஆறு மணிக்கு வழங்கப்பட்டது. ஆறு மணி நேரத்துக்கு மட்டும் இந்த அனுமதி இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தானிய விமானங்கள் பயணிக்க வழங்கப்பட்டது. ஆனால் ஆனால் இந்தியா வழங்கிய இந்த குறுகிய நேர அனுமதி தமது விமானங்கள் கொழும்புக்கு சென்று மீண்டும் திரும்பி வருவதற்கு போதுமானதாக இல்லாததால் தமது விமானங்கள் இஸ்லாமாபாத்தில் உள்ள நூர்கான் விமான தளத்திலிருந்து புறப்பட முடியாமல் இரண்டு நாட்களுக்கு மேலாக தவிப்பதாக கொழும்பிலுள்ள பாகிஸ்தானிய உயர் ஸ்தானிகர் ஆலயமும் ஒரு அறிக்கையிடலை சிங்கள மக்களுக்கு தூக்கலாக வெளியிட்டது. அத்துடன் விமானங்களின் வழித்தடங்களை மாற்றுமாறு இந்திய அதிகாரிகள் பலமுறை கோரியதாக பாகிஸ்தானிய அதிகாரிகளின் கோல்மூட்டல் சிங்கள மகாஜனதாவுக்கு கடத்தப்பட்டது. பாகிஸ்தானின் இந்த விசனத்தில் ஒருவேளை உண்மை இருக்கக்கூடும் என்றால் இந்தியாவின் நகர்வுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கக்கூடும். ஏனென்றால் இலங்கைக்கான நிவாரணம் என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் மேலும் அங்கு நிலை கொண்டு மதிப்பை பெறுவதை நிச்சயமாக டெல்லி ராஜதந்திர ரீதியில் விரும்பாது என்பது வெளிப்படையானது. இந்த இந்தோ பாக் முறுகலுக்கு மத்தியில் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுடன் தொலைபேசியில் உரையாடிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமது தற்போதைய ஆபரேஷன் சாகர் பண்டு தொடரும் என்ற உறுதிமொழியை உறுதியாக வழங்கியமை இலங்கை மீதான பாகிஸ்தானிய நிவாரண ஆபரேஷன்கள் போதும், அவற்றை இனிமேல் நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்ற மறைமுக செய்தியையும் வழங்க தலைப்படுவதால் பாகிஸ்தானிய விமானங்களுக்கான இந்திய வான்வெளி திறப்பு மறுப்பு ஆட்டங்கள் தொடரவே கூடும். இந்த நிலையில் இந்திய வான்வெளி தமக்கு மறுக்கப்பட்டதால் இலங்கை கடற்பகுதிக்குள் தமது கடற்கலங்களை அனுப்ப தலைப்படும் பாகிஸ்தான் அதன் மூலமாக நிவாரண நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட தலைப்படுவது இஸ்லாமாபாத்தின் பதில் ராஜதந்திரமாக டெல்லிக்கு காட்டப்படுகின்றது.
ஆக மொத்தம் இலங்கை தீவின் இயற்கை பேரழிவின் பின்னால் சாமானியர்களுக்கு தெரியாமல் இலங்கையை மையப்படுத்தி ஒரு இந்தோ பாகிஸ்தானிய நிவாரண ஆட்டம் இடம்பெற்று வந்தாலும் இந்த ஆட்டத்தில் இப்போதைக்கு அதிக புள்ளிகளை பெற்றது என்னவோ இந்திய பிரியனர் தான். ஏனென்றால் பாகிஸ்தானிய நிவாரண விமானங்களே பறப்பதற்கு தள்ளாடும் நிலையில் ஜாயல போன்ற சிங்கள மக்களின் இடங்களில் ஏற்கனவே india தனது ஆரோக்கிய மைத்திரி பீஷ் மிஷன் போன்ற நடமாடும் மருத்துவமனைகளை ஆரம்பித்து களப்பணியில் தீவிரமாக இறங்குவதை இலங்கை தீவின் நிலவரங்கள் தெளிவாகவே புலப்படுத்துகின்றன.